வணக்கம் உறவுகளே அக்ரிகல்ச்சர் வைக்கல இன்னைக்கு ஒரு செவராஜ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வரும் வாங்க இந்த டிராக்டரை பத்தி பார்க்கலாம் இந்த டிராக்டர் பாத்தீங்கன்னா செவராஜ் செவன் த்ரீ டிராக்டர் இந்த டிராக்டரோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த டிராக்டரோட ஒரே ஓனரோட தான் வருது டிராக்டர் இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங் பாத்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்குபட்டு சைடு சீன் எல்லாமே இருக்கு எஸ்டாப்டிங் பாக்கும்போது இந்த டிராக்டர்ல இந்த டிராக்டரோட டயர்ஸ் பாத்தீங்கன்னா நாலு டேரும் ஒரு டுவெண்ட்டி பெர்சென்டேஜ் இருக்கு இந்த டிராக்டர் பாத்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கோட வருது இந்த டிராக்டரோட கெனு பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு கெச்சிபி கேட்டகரியில வருது இந்த டிராக்டர் இந்த டிராக்டர் பாத்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கு இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்ற பிரஸை பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்றாரு நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லிருக்காரு இந்த டிராக்டரோட லொகேஷன் பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்கு இந்த டிராக்டர் பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷன்ல காண்டாக்ட் நம்பர் இருக்கு கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க இதே போல நம்ம சேனல் மூலமா உங்கள் விவசாய உபகரணங்கள் பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ஓட்டுல காண்டக்ட் நம்பர் இருக்கு கால் பண்ணுங்க நன்றி வணக்கம்